அமேசான் கிளிகள் இவை அமேசானா இனத்தைச் சேர்ந்த கிளிகள். தென் அமெரிக்காவிலிருந்து மெக்சிகோ மற்றும் கரீபியன் வரை பரந்து விரிந்திருக்கும் அவை நடுத்தர அளவிலான குறுகிய வால் கொண்ட கிளிகள் அமெரிக்காவைச் சேர்ந்தவை. அமேசானா கிளிகளின் தொன்னூற்றி இரண்டு வகைகளில் இவையும் ஒன்றாகும். இதில் சுமார் முப்பது கிளை இனங்கள் உள்ளன. பெரும்பாலான அமேசான் கிளிகள் முக்கியமாக பச்சை நிறத்தில் உள்ளன. அவை முதன்மையாக விதைகள், கொட்டைகள் மற்றும் பழங்களை உண்கின்றன. பல அமேசான் கிளிகள் மனித பேச்சு மற்றும் பிற ஒலிகளை பிரதிபலிக்கும் திறனைக் கொண்டுள்ளன. இதன் காரணமாக அவை செல்லப்பிராணிகளாக அல்லது துணை கிளிகளாக பிரபலமாக உள்ளன. மேலும் இந்த சந்தைக்காக சிறைபிடிக்கப்பட்ட கிளிகளை வளர்ப்பதில் ஒரு சிறிய தொழில் உருவாகியுள்ளது. இதனால் சில இனங்களை அச்சுறுத்தும் அளவிற்கு பல கிளிகள் காடுகளில் இருந்து எடுக்கப்படுகின்றன. காட்டுக்கிளிகளை பாதுகாக்க உதவும் முயற்சியில் அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் செல்லப்பிராணி வர்த்தகத்திற்காக காட்டுக்கிளிகளை பிடிப்பதை சட்டவிரோதமாக்கியுள்ளன. தென்னாப்பிரிக்கா, ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவின் முக்கிய நகரங்கள் உட்பட உலகின் பல்வேறு பகுதிகளில் அமேசான் கிளிகளின் அதிக தொகையை காணலாம். பெரும்பாலான அமேசான் கிளிகள் பச்சை நிறத்தில் உள்ளன. அலகு, முகம் மற்றும் பறக்கும் இறகுகள் போன்ற உடலின் பாகங்களில் மாறுபட்ட நிறங்கள் உள்ளன. இந்த நிறங்கள் இனங்கள் வாரியாக மாறுபடும். இவை நடுத்தர முதல் பெரிய அளவிலான கிளிகள். இருபத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் நீளம் மற்றும் குறுகிய வட்டமான வால்கள் மற்றும் இறக்கைகள் கொண்டவை. ஆண் மற்றும் பெண் அமேசான் கிளிகள் தோராயமாக ஒரே அளவில் இருக்கும். ஆண் பறவைகள் சில சமயங்களில் பெரியதாக இருக்கும். பெரும்பாலான அமேசான் கிளிகள் பாலின இருவகைகளை காட்டாது. விதிவிலக்குகள் வெள்ளை முகப்பு அமேசான், யுகடன் அமேசான் மற்றும் ட்ரக்கைஸ் ஃப்ரண்ட் அமேசான். பிந்தைய இனங்கள் பாலின இருவகை புற ஊதா நிறமாலையில் பார்க்கும்போது மனிதர்களுக்கு புலப்படாதது. அமேசான் கிளிகளின் எடை நூற்றி தொன்னூறு கிராம் முதல் ஐநூற்று அறுபத்தி ஐந்து கிராம் வரை இருக்கும். அமேசான் கிளிகள் தென் அமெரிக்காவிலிருந்து மெக்சிகோ மற்றும் கரீபியன் வரையிலான நியோட்ரோபிகல் அமெரிக்காவை பூர்வீகமாகக் கொண்டவை. அமேசான் கிளிகள் பெரும்பாலும் புதற்காடுகள், பனைத்தோப்புகள் மற்றும் மழைக்காடுகள் போன்ற காடுகளில் வசிக்கின்றன. ஆனால் சில இனங்கள் வறண்ட பகுதிகளை விரும்புகின்றன.
வினாசியஸ் மார்பக அமேசான்கள் பரானா பைன் மரங்களை விரும்புவதாக கருதப்படுகிறது. அமேசான் கிளிகள் பெரும்பாலும் குரல் மூலம் தொடர்பு கொள்கின்றன. ஆரஞ்சு சிறகுகள் கொண்ட அமேசான்கள் போன்ற இனங்கள் வெவ்வேறு சூழ்நிலைகளில் பயன்படுத்தப்படும் ஒன்பது வெவ்வேறு பதிவு செய்யப்பட்ட குரல்களைக் கொண்டுள்ளன. இருப்பினும் சில பறவைகளுடன் சைகை தொடர்பு முறைகள் காணப்படுகின்றன. அவை வேட்டையாடுபவர்களை தவிர்க்க பயன்படுவதாக கருதப்படுகிறது. நன்றி.